இந்திய கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிட்டஸ்ட் பிளேயர் அப்படின்னா எல்லாரோட மனசுக்கு வர்றது வந்து விராட் கோலியோட பெயராக தான் இருக்கும். ஆனால் இந்த பெயரை நான் சொல்ல மாட்டேன், என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிட்டஸ்ட் பிளேயர் நான் தான் அப்படின்னு பும்ரா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். இதை வந்து ஆமோதிக்கும் விதமாக ashwin கிட்ட வந்து ஒரு கொஷின் எழுப்பப்படுது. இப்படி ஒரு கருத்து அவர் முன் வச்சிருக்காரு, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ashwin சொன்ன பதில், பும்ரா சொன்னதில் எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய இன்ஜுரி, அதுலேருந்து மீண்டு வந்திருக்காரு. இப்போவும் வந்து அவர்னால நூற்றி நாற்பது கிலோமீட்டர் பர் ஹவரில் வந்து பவுலிங் பண்ண முடியுது. இன்றைக்கும் இந்தியா மட்டும் இல்லை, மற்ற எந்த நாடுகளை ஒப்பிடும்போதும் ஒரு தலை சிறந்த ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னா அதில் பும்ராவோட பெயரும் நிச்சயமாக இடம்பெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிரணிகள் எல்லாருமே வந்து பார்த்து பயப்படக்கூடிய ஒரு பவுலர் அப்படின்னாலும் அதில் பும்ராவோட பெயர் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்தியாவுக்கு ஒரு கோஹினூர் வைரம் மாதிரி, அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் தன்னை வந்து தான் வந்து ஒரு ஃபிட்டஸ்டான பிளேயர் அப்படின்னு சொல்றதுல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ashwinோட இந்த பேச்சு அப்படிங்கிறது இப்போ அவருக்கு எகெயின்ஸ்டாகவே திரும்ப ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து எப்படி இந்தியாவோட கோஹினூர் வைரம் அப்படின்னு பும்ராவை சொல்லலாம்னு ashwinஐ வந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க சமூக வலைதளங்களில். ஏன்னா பும்ராவை ஒப்பிடும்போது இந்தியாவுக்கு வந்து ரொம்பவே பொக்கிஷமான ஒரு பந்து வீச்சாளர் அப்படின்னா அவர் வந்து முகமது ஷமி தான். இந்தியாவுக்கு வந்து கடந்த மூன்று உலகக்கோப்பை போட்டிகள் எடுக்கும்போது அதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது முகமது ஷமி தான். ஆனால் எப்போவுமே வந்து அவரை பற்றி மட்டும் ஏன் வந்து பெருமையாக பேசுறதுக்கு எல்லாருமே வந்து யோசிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து நெட்டிசன்கள் முன் வச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இவங்க ரெண்டு பேரோட புள்ளி விவரங்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒப்பிட்டும் வந்து ஒரு மிகப்பெரிய விவாதத்தையே உருவாக்கி இருக்காங்க. ஒரு பக்கம் பார்க்கும்போது பும்ரா ஒரு தலை சிறந்த வீரர் அப்படிங்கிறது எல்லாருமே ஒத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் தவிர்க்க முடியாத உண்மை அவருக்கு எந்த வகையிலுமே குறைஞ்சவர் இல்லை முகமது ஷமி அப்படிங்கிறது தான். இதுக்கு உதாரணமாக ஒரு போட்டியை நம்ம சொல்லணும் அப்படின்னா கடைசியாக ஐபிஎல்ல வந்து ஒரு மேட்ச் நடக்கும்போது அந்த போட்டியில் வந்து மும்பை இந்தியன்ஸ் மற்றும் பஞ்சாப் அணிகள் விளையாடினாங்க. அந்த போட்டி ஒரு சண்டேல நடந்த போட்டி, நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போட்டியில் வந்து ரெண்டு பேருமே ஒரே ஸ்கோர் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் போகுது. அந்த மேட்ச் மட்டும்தான் வந்து ஐபிஎல்ல வந்து ரெண்டு சூப்பர் ஓவர் போன மேட்சாக அமைஞ்சிருந்தது. இதில் முதல் சூப்பர் ஓவரை வந்து மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக பும்ரா போடுறாரு. அந்த பக்கம் ஆப்போசிட் சைடில் இருந்து பஞ்சாப் அணிக்காக அந்த சூப்பர் ஓவரை போட்டது முகமது ஷமி. இவங்க ரெண்டு பேருமே அந்த சூப்பர் ஓவரில் கொடுத்த ரன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு ரன் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் அந்த மேட்ச் வந்து டபுள் சூப்பர் ஓவருக்கே வந்து போச்சு. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே வந்து திறமையானவர்கள் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இருந்தாலுமே வந்து ashwinோட இந்த கருத்து அப்படிங்கிறது ஒரு சாராருக்கு ஒரு சின்ன மனக்கசப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறதும் உண்மையே.